Hi friends, ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது 2 ரூபாய் கிராஸ் நாணயம், 2005 ஸ்டார் குறியீடு உள்ள ஹைதராபாத் மின்ட் நாணயம். இந்த நாணய குறுக்கு சின்னம் என்றும் அழைக்கப்படுவார்கள். பின்புறம் கிராஸ் 2 rupees என்று கிராஸ் கோடில் இருப்பதால் இதை குறுக்கு சின்னம் என்றும் அழைப்பார்கள். இதனுடைய எடை 5.6 முதல் 5.8 கிராம் வரை இருக்கும். உலோகம் பெரிட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். வடிவம் வட்ட வடிவம். விட்டம் 26.75 27 millimetre. Mint Hyderabad mint நட்சத்திர குறியீடு. இந்தியா என்றும் அசோக முத்திரையுடன் கூடிய நாணயம் 2005. அதற்கு கீழே ஸ்டார் குறியீடு, 5 முகம் கொண்ட ஸ்டார் குறியீடு நாணயம். இந்த நாணயம் ஹைதராபாத்தில் அச்சிடப்பட்ட நாணயம். இந்த நாணயம் சாதாரண நிலையில் இருந்தால் 2 ரூபாய் முதல் 70 ரூபாய் வரை விலை போகும். நல்ல UNC கண்டிஷனாக இருந்தால் 70 ரூபாய் முதல் 200 ரூபாய் வரை விலை போகும். நாணயங்கள் பொதுவாக எந்த அச்சகத்தில் அச்சிடப்பட்டது என்பதை பொறுத்து அதனுடைய உண்மையான மதிப்பு தெரிய வரும். பொதுவாக நாணயங்களுக்கு ஸ்டார் குறியீடுள்ள நாணயமாக இருந்தால் அதனுடைய மதிப்பு எப்பொழுதுமே அதிகமாகத்தான் இருக்கும். வருங்காலங்களில் நாணயங்களை சேகரித்து வைப்பது மிகவும் நல்லது. நாணயங்களை பற்றிய வரலாறுகளை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வதும் நல்லது. எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து oldcoin பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin channel வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.